இன்றைக்கு இன்னும் ஒரு பெரிய நாள். என்ன சொல்லுங்க பார்ப்போம். பெரிய விழாவை திருஅவை கொண்டாடுகிறது. கடவுளே, அவர் முதல்ல பாவமன்னிப்பு வழிபாட்டுக்கே நீங்கள் உட்கார்ந்த உடனே எனக்கு தெரியும் மனசு இங்கே இல்லை அப்படின்னு. இன்றுதான் உலக மாந்தர்களிலேயே வாழுகிற பொழுதே தன்னை புனிதையாக்கி கொண்ட பூமியின் தேவதை அன்னை தெரசாவின் திருவிழா. கல்கத்தா நகரத்து அன்னை தெரசாவினுடைய திருவிழாவை திரு அவையும் சமூகமும் இணைந்து மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறது. நம்ம இங்கே சொல்கிறோமே, பேசிகிட்டு இருக்கோமே, பிற சமயத்தவரோடு இணைந்து நாம் இணைந்து பயணிப்போம் அப்படின்னு சொல்கிறத அதை வாழ்வாக காட்டியவர் அன்னை தெரசா. அவருடைய ஒரு கோட் அழகாக இருக்கும். நல்லா அவர் சொல்லுவார், நான் இரத்தத்தால் அல்பேனியன். அவர் அல்பேனிய நாட்டை சார்ந்தவர். குடியுரிமையால் நான் இந்தியன். என்னுடைய சமயத்தால் நான் ஒரு கத்தோலிக்கர். ஆனால் என்னுடைய அன்பால் நான் உலகத்தின் குடிமகள். She is the citizen of the entire world. உலகத்தினுடைய குடிமகள். ஆனால் என்னுடைய இதயத்தால் நான் ஆண்டவருடைய திரு இருதயத்திற்கு நெருக்கமானவள் என்று சொல்லுவார். அதனால்தான் அவரால் சாதி, மதம், இனம், மொழி எந்த பாகுபாடுகளும் இல்லாமல் ஒருவரை கடவுளுடைய சாயலாக பார்த்து அன்பு செய்கிற அந்த நேசம் அவருக்கு கிடைத்தது. அவருடைய வாழ்க்கையில் ரெண்டு அற்புதமான சம்பவங்களை சொல்வார்கள். ஒன்று, அவர் முதன் முதலில் ஒரு கடைக்கு கொஞ்சமாவது ஏதாவது பிள்ளைகளுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை, ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க கொஞ்சம் அப்படின்னு கேட்க போகிறாங்க. அவருடைய முகத்தில் காரி உமிழப்படுகிறது. நாம் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டியது அன்னை தெரசாவிடமிருந்து. அந்த அன்னை சிரித்து கொண்டே கர்ச்சிப்படுத்தி அதை துடைத்து கொண்டே சொல்லுவாள், எனக்கு இது போதும், இப்போ என் பிள்ளைகளுக்கு ஏதாவது கொடுங்கள். அன்புக்குரியவர்களே, வரலாறு தெளிவாக பதியம் போட்டு வைத்திருக்கிறது. அந்த கடைக்காரர் இன்றைக்கு ஒருவேளை உங்களுக்கு அன்னை தெரசாவை தெரியும். ஆனால் அன்னை தெரசா என்கிற ஒரு புனிதர் உருவாவதற்கு கடவுள் எப்படி அடிப்படையில் காரணமாக இருந்தாரோ அதை போல அன்னையினுடைய அருட்பணியை இந்த மண்ணில் பூவுலகில் நிலைநிறுத்துவதற்கு காரணமாக இருந்தவர் அந்த கடைக்காரர், ஒரு இந்து சகோதரர். அவர் சொன்னார், இவ்வளவு பெரிய அவமானத்தை பொறுத்து கொண்டும் துடைத்து கொண்டு இப்படி கேட்ட அன்னையை பார்த்து ஒரே ஒரு வரிதான் சொன்னார். அதைத்தான் வரலாறு தெளிவாக வைத்திருக்கிறது. நான் வணங்கும் தெய்வம் என் காளியை உயிரோடு பார்க்கிறேன் என்று சொன்னார்.
கடவுளை அப்படி தான் பார்க்க முடியும். இணைந்து பயணிக்கிற பொழுதுதான் அந்த பயணித்தல் வருகிற துன்பங்களை தாங்கித்தான் நாம் அதை அனுபவிக்க முடியும். ஒரு முறை நேரு அன்னையை பார்ப்பதற்காக அந்த குழந்தைகள் சிசு பவன் என்று அழைக்கப்படுகின்ற அந்த குழந்தைகள் இல்லத்திற்கு வருகிறார். அன்னையை பார்த்து பேச வேண்டும். முன் ஆல்ரெடி மெமோரியல் ஹால் கொல்கத்தாவில் நீங்கள் போனீங்கன்னா பார்க்கலாம், அழகான ஒரு பில்டிங். அதில் மீட்டிங் முடிச்சுட்டு வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. சிஸ்டர் சொல்கிறாங்க, ஐயா கொஞ்சம் பொறுத்துக்குங்க, அன்னை ஒருவருக்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கிறார். நேரு சொல்லுகிறார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துட்டு தான் போவேன், ஸோ I will wait அப்படின்னு சொல்கிறார். கொஞ்ச நேரம் ஆகிறது, 10 நிமிடம் ஆகிறது, 15 நிமிடம் ஆகிறது, அன்னை வந்துடுற மாதிரி தெரியல. ஸோ அவர் ஒரு நடை கொஞ்சம் சுற்றி பார்ப்போமே, என்ன தான் நடக்குது இங்கே அப்படின்னு சுற்றி பார்த்துட்டு வருவோம்னு சொல்லிட்டு அவர் மெதுவாக கிளம்புகிறார். சுற்றி ஒரு இடத்துல பார்க்கிற பொழுது அன்னை அங்கே ஒரு உடலில் 90% அழுகி போன, அவர் கை வைக்கிற பொழுதெல்லாம் சதை கீழே விழுகின்ற ஒரு குஷ்டரோகியை, ஒரு தொழுநோயாளியை அன்னை சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ எங்கே கை வச்சாலும் அது ஏற்கனவே அழுகி இருப்பதால் அது அப்படியே கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும். துர்நாற்றம்னா சகிக்க முடியாது. உலகத்திலேயே மிக மிக மோசமான வாடை கொண்டது மனிதனுடைய உடல் தான். வேற எந்த உயிரினங்களை விட நம்ம சத்தா தான் தாக்கு பிடிக்கவே முடியாது. 3 நாள் கழிச்சு எல்லாம் யாரும் வாழ முடியாது பக்கத்தில். அவ்வளவு ஒரு துர்நாற்றம் அடிக்கிற அந்த உடலை அன்னை சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார், மெதுவாக, கொஞ்சம் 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 கொஞ்சமாக. அப்போ இவரால் நிற்க முடியல. நேரு திரும்ப வந்து வரவேற்பறையில் உட்கார்ந்து விடுகிறார். 1 மணி நேரம் கழித்து அன்னை அந்த மனிதனை எல்லாம் சுத்தம் செய்து பண்ணி மருந்தெல்லாம் போட்டு இன்ஜெக்ஷன்லாம் போட்டுட்டு அறைக்கு வருகிறார். அன்னையை பார்த்த பொழுது அன்றைய பாரத பிரதமர் பண்டிட் நேரு அவர்கள் எழுந்து வணக்கம் சொல்லுகிறார். அப்படி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அவருக்கு ஒரு சந்தேகம், எப்படிம்மா அந்த துர்நாற்றத்தை சகித்து கொண்டு உங்களால் அந்த தொழுநோயாளியை சுத்தம் செய்ய முடிந்தது அப்படின்னு. உடனே அன்னை அதற்கு பதில் இங்கே இருக்கிறது என்று சொல்லி அவரை மெதுவாக அழைத்து கொண்டு சேப்பலுக்கு போகிறாங்க. எல்லா கன்னியர் மடங்களிலும் ஒரு சிற்றாலயம் இருக்கும். அந்த சிற்றாலயத்திற்கு நேருவை கூட்டிக் கொண்டு போய், ஏனென்றால் நேரு அதிக கடவுள் நம்பிக்கை அற்றவர், ஒரு சோசியலிஸ்ட். எனவே அவரை கூட்டிக் கொண்டு போய் சிலுவையில் தொங்கிய ஆண்டவரை சுட்டி காட்டுகிறார். அவர் சொல்லுகிறார், நேருவினுடைய வார்த்தைக்கு மறுமொழியாக, நான் 1000 பொன் கொடுத்தாலும் இந்த பணியை செய்யால் என்னால் முடியாது என்று நேரு சொன்ன பொழுது அன்னை சொன்னார், 10,000 பொன் கொடுத்தாலும் என்னாலும் செய்ய முடியாது. அப்படியானால் எப்படி செய்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது சொன்னார், 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த எங்களுடைய ஆண்டவர் இதைத்தான் கற்றுக் கொடுத்திருக்கிறார். யார் யார் என்று விசாரிக்காமலேயே என் அயலானாக இருக்கிற ஒரே காரணத்திற்காக அன்பு செய்யப்பட வேண்டும். சாதியோ மதமோ இனமோ மொழியோ எங்களுக்கு பொருட்டல்ல, மாறாக எதிரே நிற்பவர் கடவுளுடைய சாயல்தானா என்பதை மட்டுமே நாங்கள் பார்க்க கற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று அன்னை நேருவுக்கு பதில் சொன்னார். அன்புக்குரியவர்களே, இதற்கெல்லாம் காரணம் இப்படிப்பட்ட இறைமகனை நம் மண்ணிற்கு பெற்றுக் கொடுத்த நம் அன்னை. இந்த அன்னையை தேடி ஏராளமான பேர், ஏராளம் அவளுடைய பரிந்துரையை தேடி வருவது மகிழ்ச்சியாக இருக்கும். நான் இந்த திங்கட்கிழமை பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்திலே திருப்பலியில் இருந்தேன். அப்போது பல்லாயிரக்கணக்கான மக்கள், பல ஆயிரக்கணக்கான மக்கள் நம்பிக்கையோடு அன்னையை தேடி வந்து, பெரும்பாலான சகோதர சமயங்களை சார்ந்த நம்முடைய உறவுகள் வந்து அந்த கொடிமரத்தை மட்டும் தொட்டு வணங்கிவிட்டு அவர்கள் போய்விடுகிறார்கள். ஒரு அதீதமான நம்பிக்கை, என்னுடைய வேண்டுதல் கேட்கப்படும், எல்லாம் நோய் நீங்கி நலமாக வாழ வேண்டும் என்கிற ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். நோய் நீங்க வேண்டும். என்ன நோயெல்லாம் வரும் மனுஷனுக்கு, எங்கெல்லாம் வரும் சொல்லுங்க பார்ப்போம். உங்களுக்கு எங்கெல்லாம் வரும் நோய்? உடலில் வரும். அடுத்தது இப்ப வராது, கல்யாணம் ஆயிருச்சா? அப்ப மனநோய் வரும், உள்ளத்தில் வரும். அப்பதானே கோபம், வெறுப்பு, எரிச்சல், கடுப்பு எல்லாமே. மூணாவது ஆன்மாவில் வரும். இந்த மூன்று, ஒரு மனிதன் இந்த மூன்றினுடைய கலவை, உடலும் மனமும் ஆன்மாவும் கலந்த ஒரு கலவை. இந்த மூன்று இடங்களிலும் நோய் பிடிக்கலாம். உடலில் நோய் வருகிற பொழுது நமக்கு தெரியும். உள்ளத்தில் நோய் வரும்போது வெளியில் உள்ளவங்களுக்கு தெரியாது, நமக்கும் கடவுளுக்கும் தெரியும். ஆன்மாவில் நோய் வருகிற பொழுது அவர்கள் வாழ்வதில் எந்த அர்த்தமும் இல்லாத ஒரு வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சமூகம் அதனால் நோயுறுகிறது. எனவே அன்னையை தேடி வருகிற அவளுடைய அன்பு பிள்ளைகள் தங்களுடைய உடல் நோய் நீங்கி முழு நலத்தோடு வாழவும், உள்ள நோய் நீங்கி முழுமையான மனிதனாக மனுஷியாக வாழ்வதற்காகவும், ஆன்ம நோய் நீங்கி இறைவனுடைய பிள்ளையாக வாழ்வதற்கும் அன்னையினுடைய துணையை தேடுகிறார்கள். அன்னை மகிழ்ச்சியோடு பரிந்து பேசுகிறாள், மிகுந்த மகிழ்ச்சியோடு நமக்காக பரிந்து பேசுகிறார். நம்முடைய சாயலை, இறை சாயலை இழந்து விடாதவாறு நாம் வாழ வேண்டும் என்பதற்காக அன்னை நமக்காக பரிந்து பேசுகிறார். ஆனால் அன்னையை அந்த அளவோடு நம்ம சுருக்கிடக்கூடாது. நீங்கள் அப்படிதான், நிறைய பேர் இந்த உலகத்தில் அப்படி தான் பார்க்குறாங்க. நான் போகிறேன், நான் கேட்பேன், எனக்கு கிடைக்கும், காணிக்கை போடுவேன், வீட்டுக்கு போகிறேன். அன்னைக்கு அதுக்கும் நிறைய சம்பந்தமே கிடையாது. அன்னை நமக்காக பரிந்து பேசுகிறவர். ஆனால் அன்னை ஒரு தனிநபருக்காக மட்டும் பரிந்து பேசுகிறவர் அல்ல, மாறாக அன்னை சமூகத்தில் இருக்கிற நோயை தீர்ப்பதற்காக இறைமகனை இந்த உலகிற்கு பெற்றுக் கொடுத்தவர். அவரை ஏன் நாம் நம்முடைய பாதுகாவலியாக கொண்டிருக்கிறோம் என்றால், நாம் வாழுகிற சமூகத்தில் இருக்கிற நோய்களை தீர்ப்பதும் அன்னையினுடைய பணியாக இருக்கிறது. எனவேதான் உறுதியாக அவரால் சொல்ல முடிந்தது, அவர் நெஞ்சிலே செருக்குற்றோரை சிதறடித்தார். நான் தான் சொன்னா அவங்க காலி. ஏன்னா நம்ம இவங்க செய்யறதில்ல, அது கடவுள் செய்கிறார். என்னுடைய கடவுள் எப்படிப்பட்டவர்? நெஞ்சிலே செருக்கு, ஆணவம், இருமாப்பு கொண்டவர்களை அவர் சிதறடிக்கிறார். நான் சொல்லல, சொன்னது ஆரோக்கிய தாய். ஏனென்றால் யாருக்கு நல்ல உள்ளம் இல்லையோ அவர்களுக்கு தான் உள்ளத்தில் என்ன வரும்? நான் என்ற ஆணவம், செருக்கு, இவை அனைத்தும் அப்படிப்பட்டவர்களுக்கு வரும். எனவே அன்னை அப்படி சொல்லுகிறார். நெஞ்சிலே செருக்குற்றோரை சிதறடித்தார், அரியணையில் இருப்போரை தாழ்த்தினார். She stood for equality. ஒரு சமமான சமூகம், இறைவனை தாயாகவும் தந்தையாகவும் பார்த்து நாம் எல்லோரும் பிள்ளைகளாக வாழுகிற ஒரு சமூகத்தை அன்னை கனவு கண்டார். எனவே நாம் மேல நீ கீழேன்னு சொல்றதெல்லாம் கடவுளுக்கு ஒத்து வராத சமாச்சாரம். அவருடைய படைப்பில் நாம் எல்லோரும் பிள்ளைகள் மட்டும்தான் என்பதை கற்றுக் கொடுக்கிறார். ஆனால் ஏழைகளை அவர் எவ்வளவு நேசிக்கிறார் என்பதையும், கடவுளுக்கு அஞ்சி வாழுவோருக்கு தலைமுறை தலைமுறையாய் இரக்கம் தொடரும் என்பதை, 1000 தலைமுறைகளை தாண்டினாலும் அந்த இரக்கம் தொடரும் என்பதை அன்னை எலிசபெத் அம்மாளுக்கு சொன்னது வழியாக நம் அனைவருக்கும் கற்றுத்தருகிறார். அப்படி நம்முடைய இல்லத்தில் நாம் தாழ்ச்சி நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதை கற்றுத்தருகிறார். அப்படியானால் நாம் ஏன் நம்முடைய சகோதர சபைகளோடு சகோதர சமயங்களோடு இணைந்து வாழ்வதற்காக அழைக்கப்படுகிறோம் என்று பார்க்கிற பொழுது, இந்த சமூக நோயை தீர்ப்பதற்காக நாம் எல்லோரோடும் இணைந்து செயல்பட வேண்டும் என்று மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அழைப்பு விடுக்கிறார். இந்த ஆண்டு யூபிலி ஆண்டு, 2025ஆம் ஆண்டு, கிருஷ்ணன் கோயில் பங்கு சமூகத்தில் வரலாறு படைக்கிற ஆண்டு. இதுதான் உண்மையான யூபிலி, இதுதான் உண்மையான கொண்டாட்டம். நாம் எல்லோரும் இணைந்து பயணிப்பவராக, இறைவனின் பிள்ளைகளாக வாழுவதில், இறைவனுடைய ஆசிரியை நிறைவாக நம்முடைய இதயத்தில் தங்கச் செய்கிறவர்களாக நாம் வாழுகிற பொழுது அந்த மகிழ்ச்சி மேம்படுகிறது. எனவேதான் அதற்காக நாம் இணைந்து வர வேண்டும். இந்த சமூகம் பல நோய்களால் துன்புறுகிறது. இங்கே வறுமை, ஏற்றத்தாழ்வு, பெண்ணடிமைத்தனம், ஆணாதிக்கம், நிறைய நோய்களை, ஊழல், லஞ்சம் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த நோய்களுக்கு மத்தியில் நம்முடைய வாழ்வு பறிக்கப்படுகிறது. ஏன் இணைய வேண்டும்? ரொம்ப சிம்பிள் ரீசன் தாங்க. நீங்கள் மனுஷங்களாக வாழணும்னு சொன்னால் 7 விஷயம் அடிப்படையாக தேவை. அந்த 7 இல்லை அப்படின்னு சொன்னால் நம்முடைய வாழ்வினுடைய மகிழ்ச்சி பறிபோகிறது. அந்த 7 என்னெல்லாம்? ஞானஸ்நானம் என்னெல்லாம்? எது இருந்தால் வாழ முடியும்? முதல்ல என்ன வேணும்? உணவு. ரெண்டாவது உடை. மூணாவது உறைவிடம். நாலாவது, இவ்வளவு தான் கேட்டு பழகி போயிட்டீங்க, அப்படிதானே? இல்லை, 7 அடிப்படை தேவைகள் இருக்கின்றன. உணவு, உடை, உறைவிடம் மிக மிக அத்தியாவசியமான அடிப்படை தேவைகள். அது இல்லைன்னா நம்ம தெருவில் கிடக்கணும். அதற்கு அடுத்தபடியாக கல்வி, வேலைவாய்ப்பு, ஓய்வு, சுகாதாரம், இந்த நான்கும் அடிப்படை தேவைகளாக 7ம் ஐக்கிய நாடுகள் அவையால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே மத நம்பிக்கைகளில் வழிபாடுகளில் நாம் வேறுபட்டிருந்தாலும் நாம் வாழுகிற சமூகத்தில் மானுடர்கள் எல்லோருக்கும் தேவையானது உணவு, உடை, உறைவிடம், கல்வி, வேலைவாய்ப்பு, ஓய்வு, சுகாதாரம். இந்த ஏழையும் இணைந்து பெற்றுக்கொள்ளுகிற பொழுதுதான் ஒரு சமூகம் நலமான சமூகமாக மாறுகிறது. அந்த நலமான சமூகத்தில் தான் நம்முடைய மகிழ்ச்சி பெருகுகிறது. அந்த நலமான சமூகத்தில் தான் மனிதர்கள் உரிமைகளோடு மட்டுமல்ல, மாறாக மனித மாண்போடு வாழுகிறார்கள். இறைவன் இந்த மண்ணிற்கு வந்ததற்கான காரணமே பாவத்தால் அலங்கோலமாகி போன நம்மை, தீயவனுடைய சேட்டைகளுக்கு ஆளாகி போன நம்முடைய இதயங்களை அவற்றிலிருந்து விடுவித்து ஒரு நலமான சமூகத்தை உருவாக்குவதற்காகவே சிலுவையில் தன்னுடைய கடைசி சொட்டு இரத்தம் வரை சிந்துகிறார். எனவே அப்படிப்பட்ட நலமான சமூகம் அமைவதெல்லாம் இந்த 7 தேவைகளும் நிறைவு பெற்ற ஒரு சமூகத்தில் தான் அது சாத்தியம். அப்படி இருக்கிற பொழுது அதை நாம் மட்டும் வென்றெடுக்க முடியாது, மாறாக இந்த சமூகத்தில் இருக்கிற எல்லோரும் இணைந்து எல்லா மக்களுக்கும் பசி இல்லாத, எல்லோருக்கும் ஓரளவு நல்ல உடை அணியக்கூடிய தகுதியை, எல்லோருக்கும் ஒரு உறைவிடம் சின்னதாக இருந்தாலும் சரிதான் அது கிடைக்கக்கூடிய வசதியை, அடிப்படை கல்வி பெறக்கூடிய உரிமையை, கல்வி கற்ற அடிப்படையில் அதற்கான ஒரு வேலை வாய்ப்பை, அந்த வேலை வாய்ப்பை செய்து ஓய்கிற பொழுது நிறைவான ஒரு ஓய்வை, வழியிலே வழித்தடங்களில் நோய் இருக்கிற பொழுது இலவசமான மருத்துவ சேவையை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு சமூகத்தில்தான் மனித மாண்பு முழுமையாக வெளிப்படுகிறது. அதுவே நம் ஆண்டவர் இயேசுவின் விருப்பம், அதுவே நம் அன்னையின் விருப்பமாக மாறுகிறது. எனவே அப்படிப்பட்ட இத்தனை தேவைகளையும் எல்லோரும் பெற்றுக்கொள்ளுகிற ஒரு சமூகமாக மாற நாம் எல்லோரும் இணைந்து செயல்பட வேண்டிய அழைப்பு நம் அனைவருக்கும் இருக்கிறது. இதுக்கு தான் நம்ம இணைந்து பயணிக்கிறோம், வேறு ஒன்றுக்காகவும் இல்லை. இதனால் நாம் நிறைவேறுகிறோம், நாம் வாழுகிற சமூகம் நிறைவேறுகிறது. இந்த சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகளாக அகன்று எல்லோரும் இறைவனுடைய சாயலோடு நிறைவாக வாழுவதற்கு அது காரணியாக அமைகிறது. அதுவே அன்னையின் மன்றாட்டாக இருக்கிறது. என்னுடைய பிள்ளைகள் எல்லா நலனும் பெற்று வாழ வேண்டும். அந்த நலனை பெற்று வாழுவதற்கு நாம் எல்லோரும் இணைந்து உழைப்பதில் தான் அது சாத்தியமாகுமே தவிர நாம் தனித்து நின்று வெற்றி பெற முடியாது என்பது சமூகம் நமக்கு கற்றுத்தருகிற உண்மை. எனவே இந்த முன்னுரையில் நாம் அழகாக வாசிக்க கேட்டது போல அன்னை தன்னுடைய இயேசுவின் சீடர்களை மீண்டும் ஒன்று கூட்டி தூய ஆவியானவரை பொழியச் செய்து உலகத்தின் நாலா மூலைகளுக்கும் நற்செய்தியை எடுத்துச் செல்லுங்கள் என்று சொல்லிக் கொடுத்த கடமை இதுதான். நம் வழியாக ஆண்டவர் எல்லோரும் ஒருங்கிணைந்து செயல்படுகின்ற ஒரு சமூகத்தை உருவாக்கி அந்த சமூகத்தில் அடிப்படை தேவைகள் நிறைவு பெற்ற உரிமைகளோடு வாழுகிற ஒரு சமூகத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இதுக்காகவே நாம் உழைக்கிறோம்.
உணவுக்காக உழைக்கிறோம், உடைக்காக உழைக்கிறோம், உறைவிடத்திற்காக உழைக்கிறோம், கல்விக்காக உழைக்கிறோம், வேலை வாய்ப்பிற்காக உழைக்கிறோம், ஓய்வு கிடைக்கிற பொழுது மகிழ்ச்சியோடு வாழ உழைக்கிறோம், நம்முடைய நோய் நீங்கி நலமோடு வாழ உழைக்கிறோம். இதை இணைந்து உழைக்கிற பொழுது சமூகத்தில் யாரும் ஏழைகளாக, புறக்கணிக்கப்பட்டவர்களாக, ஓரங்கட்டப்பட்டவர்களாக இருப்பதற்கான சாத்தியமில்லாத மாண்புமிக்க ஒரு சமூகத்தை படைப்பது அன்னையின் அழைப்பாக இருக்கிறது. அதுதான் நோயற்ற ஒரு சமூகம். அந்த சமூகத்தில் நம்மையும் முழுமையாக அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். வட்டார கூட்டத்துக்கு வர்ற கிருஷ்ணன் கோயில் மக்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து எல்லா கூட்டங்களுக்கும் வாங்க. உங்களை பார்க்கும்போதே அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த ஆற்றலோடு பேசக்கூடியவர்கள் நீங்கள். இறைவன் அந்த வரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே அன்னையினுடைய பாதத்தை தேடி வந்திருக்கிற உங்களுடைய உடல் உள்ள ஆன்ம நோய்களை அவர் முழுமையாக அகற்றவும், நம்முடைய குடும்பங்களில் இறைவனுடைய அருள் நிறைவாக தங்கியிருக்கவும், நாம் வாழுகிற சமூகத்தில் அனைவரும் இணைந்து எல்லோருக்கும் அடிப்படை தேவைகள் நிறைவேற்ற ஒரு சமூகத்தை உருவாக்க இணைந்த கரங்களாய் உழைக்க இறை அன்னை வழியாக வரம் வேண்டுவோம். ஆமென்.